Mayiladuthurai மாவட்டம் மயிலாடுதுறை நகராட்சியில் 36 வார்டுகள் உள்ளன. இந்த வார்டுகளுக்கு மணல்மேடு அருகே உள்ள முடிகண்டநல்லூரில் இருந்து கொள்ளிடம் கூட்டு குடிநீர் திட்டத்தின் மூலம் குழாய் மூலம் குடிநீர் கொண்டு வரப்பட்டு வினியோகம் செய்யப்பட்டு வருகிறது. இந்த குழாயில் முடிகண்டநல்லூர் அருகே மூன்றாவது வளைவில் குழாயில் உடைப்பு ஏற்பட்டு பல லட்சம் லிட்டர் குடிநீரானது வெளியேறி வீணாகி வருகிறது. குழாயிலிருந்து வெளியேறும் தண்ணீரானது தென்னை மரம் உயரத்துக்கு பீய்ச்சி அடித்து அருவி போல் வெளியேறி வருகிறது. கடந்த நவம்பர் மாதம் மயிலாடுதுறை நகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பட்டது. தற்போதுதான் மழையின் காரணமாக இந்த தட்டுப்பாடு நீங்கியுள்ளது. இந்த நிலையில் தற்போது பல லட்சம் லிட்டர் குடிநீர் வீணாகி வருவது பொதுமக்களை வேதனையில் ஆழ்த்தியுள்ளது. உடனடியாக மயிலாடுதுறை நகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை மேற்கொண்டு குடிநீர் வெளியேறுவதை கட்டுப்படுத்த வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.